பெரியார் மண்ணில் சனாதனம் இசைஞானி இளையராஜாவை அவமானப்படுத்தி இருக்கிறது. பெரியாருடைய பேரன்கள், பெரியாருடைய வாரிசுகள், பெரியாரின் வழி வழியே நாங்கள் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறோம், திராவிட மாடல் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறோம், சனாதன எதிர்ப்பு போராளிகள் நாங்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த அரசும் ஆட்சியும் ஆட்சியாளர்களும் என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறார்கள்? அதுதான் நாம் இந்த நேரத்தில் வைக்கக்கூடிய கேள்வி. உங்கள் எல்லோருக்கும் செய்தி தெரிந்திருக்கும். மதிப்பிற்குரிய ஐயா இசைஞானி இளையராஜா அவர்கள் ஸ்ரீவில்லிபுத்தூர் கோவிலில் வழிபட சென்றபோது கோயில் கருவறைக்கு உள் செல்ல விடாமல் தடுத்து நிறுத்தப்பட்டார். இல்லை, கருவறைக்குள்ளாடி கூட இல்லை, அவரை வந்து மண்டபத்துக்குள்ளாடி கூட அவரை வந்து அனுமதிக்கலை என்கிற கருத்துகளும் இருந்து வருகிறது. அங்கிருந்து அவர் வெளியேற்றப்பட்டு விட்டார் என்கிற செய்திகள் அது ஒரு பெரிய ஒரு விவாத பொருளாக, பேசு பொருளாக இன்று காலை முதலே சமூக வலைதளங்கள் முழுக்க பேசப்பட்டு வருகிறது. சனாதனம் என்றால் என்ன என்பதற்கு விளக்கம் தெரியாதவர்களுக்கு மிகச்சரியான, மிகச்சிறப்பான, மிக எளிமையான ஒரு விளக்கம் இன்றைக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது சனாதனவாதிகளாலேயே. இளையராஜா வந்து சாதாரண மனுஷன்லாம் இல்லைங்க. அவர் இசை ஞானி என்பதை தாண்டி அவர் ஒரு மாநிலங்களவை உறுப்பினர். ஒரு மாநிலங்களவை உறுப்பினராக இருக்கக்கூடிய ஒரு நபருக்கே இப்படி ஒரு கொடுமை நடந்திருக்கிறது என்றால், இப்படி ஒரு தீண்டாமை ஏற்பட்டிருக்கிறது என்றால் சாமானிய மக்களுடைய நிலை என்ன? கடவுளை வழிபட செல்லக்கூடிய கோடிக்கணக்கான சாமானிய மக்களினுடைய நிலை என்ன என்கிற ஒரு பெரிய ஒரு கேள்வி எழுகிறது. சனாதனத்திற்கு இளையராஜாவா, அவரா இவரா என்பதெல்லாம் முக்கியமல்ல. யாராக இருந்தாலும் சனாதனம் உங்களை இப்படித்தான் நடத்தும் என்பதுதான் சனாதனத்தினுடைய வரையறை. அது நாட்டினுடைய குடியரசுத் தலைவராக இருந்தாலும் நீங்கள் இப்படிதான் நடத்தப்படுவீர்கள் என்பதுதான் சனாதனம். அதுதான் சனாதனம். அதனால்தான் சனாதனம் எதிர்க்கப்பட வேண்டியது அல்ல, வீழ்த்தப்பட வேண்டியது, அழித்தொழிக்கப்பட வேண்டியது என்கிற வாதங்கள் தொடர்ந்து தமிழர் நிலப்பரப்பில் வைக்கப்பட்டு வருகிறது. இப்போ நமக்கு என்ன கேள்வி எழுது அப்படின்னா, இந்த விவகாரத்தில் யாரை குற்றம் சாட்டுவது, என்ன நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. சனாதனத்தை சாடுகிறோம், சனாதனவாதிகளை சீறுகிறோம், ஜீயர்கள் மீது குற்றச்சாட்டுகளை எல்லாம் வைக்கிறோம். இதெல்லாம் ஒருபுறம் இருக்க, உண்மையிலேயே என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கிற ரீதியில் பேச வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. பெரியார் மண் இது, பெரியார் பூமி, பெரியாரின் பேரன்கள் நாங்கள், சனாதனத்தை எதிர்க்க வந்தவர்கள் நாங்கள், சனாதனத்தை வீழ்த்த வந்தவர்கள் நாங்கள், நாங்கள் தான் சனாதனத்தை அழித்தொழிப்போம் என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய திராவிட மாடல் ஆட்சி நடக்கக்கூடிய தமிழ்நாட்டில் தான் இசைஞானி இளையராஜா அவர்கள் சனாதனவாதிகளால் அவமானப்படுத்தப்பட்டிருக்கிறார். திராவிட மாடல் ஆட்சி என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறது, என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறது என்று பார்த்தால், இன்னைக்கு காலையிலிருந்தே ஏதாவது கடுமையான நடவடிக்கைகளை திமுக எடுக்கும் என்று பார்த்தால் திமுகவை சார்ந்தவர்கள் சனாதனத்தை எதிர்க்கிறார்கள், எதிர்ப்பது போன்று பேசுகிறார்கள், நாடகமாடுகிறார்கள், ஜீயர்கள் மீது விமர்சனத்தை எல்லாம் வைக்கிறார்கள். சரி, இருக்கட்டும், சனாதனம் இப்படிதான் எங்களுக்கு தெரியாதா, இதைத்தானே நாங்கள் அப்போதே சொல்லிக் கொண்டிருக்கிறோம் என்றெல்லாம் பேசுகிறார்கள். எல்லாருக்குமே தெரியுங்க சனாதனம் இப்படிதான் என்று. சனாதனத்தை பற்றி தெரியாதவர்கள் யார் இருக்கிறார்கள்? சனாதனம் என்றால் இப்படித்தான் இருக்கும் என்று தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும். அதனால்தான் தமிழ்நாட்டு மக்கள் சனாதனத்தையும் அந்த சனாதனத்தை தூக்கி சுமந்து கொண்டு வரக்கூடிய கட்சிகளையும் புறந்தள்ளுகிறார்கள். ஆனால் சனாதனத்தை நாங்கள் வீழ்த்தி விட்டோம், இல்லை சனாதனத்தை நாங்கள் வீழ்த்துவோம், நாங்கள் பெரியாரின் வாரிசுகள், சனாதனத்தை வந்து நாங்கள் என்ன செய்வோம் தெரியுமா என்றெல்லாம் பேசி கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய நிர்வாகத்தின் கீழ், உங்களுடைய ஆட்சியின் கீழ் இருக்கக்கூடிய இந்து அறநிலையத்துறையின் கீழ் தான் அந்த சம்பந்தப்பட்ட கோயில் இருக்கிறது. இப்ப நடவடிக்கை எடுக்க வேண்டியது யார்? ஜீயர் நடவடிக்கை எடுக்க மாட்டாரு. ஜீயர் மேல நடவடிக்கை எடுக்க வேண்டியது யார்? அதான் கேள்வி. நீங்கள் ஜீயரை விமர்சனம் செய்கிறீர்கள், சனாதனவாதிகளை விமர்சனம் செய்கிறீர்கள், இருக்கட்டும், பேசினா மட்டும் போதுமா? என்ன நடவடிக்கை எடுக்க போகிறீர்கள்? எல்லோரையும் நாங்கள் அர்ச்சகராக மாற்றுவோம், அனைத்து சாதியினரையும் அர்ச்சகராக மாற்றுவோம், பெண்களை எல்லாம் நாங்கள் அர்ச்சகராக மாற்றுவோம் என்றெல்லாம் பேசுகிறீர்கள் இல்லையா? நீங்கள் அர்ச்சகராக மாற்றுவது ஒரு புறம் இருக்கட்டும், முதலில் கருவறைக்குள் வழிபடுவதற்கான உரிமையை பெற்றுக் கொடுங்கள். வைக்கம் போராட்டத்தில் பெரியார் நூற்றுக்கணக்கான மக்களை திரட்டி ஆலய நுழைவு போராட்டத்தை நடத்தினார், புரட்சி செய்தார் என்றெல்லாம் பேசுகிறீர்கள் இல்லையா? ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையில் ஐயா இளையராஜா அவர்களை அழைத்து, இளைய அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையில் ஐயா இளையராஜா அவர்களை அழைத்து உள்ளாடி கூட்டிட்டு போங்க. அந்த மண்டபத்தை தாண்டி கருவறைக்கு கூட்டிட்டு போங்க. அர்ச்சகராக எல்லாம் கூட்டி செல்ல வேண்டாம், வழிபடுவதற்கு அழைத்து செல்லுங்கள். இளையராஜா அவர்களை அர்ச்சகராக உள்ளாடி கூட்டிட்டு போங்கன்னெல்லாம் கேட்கல, அவரை ஒரு பக்தனாக வழிபடுவதற்கு உள்ளாடி அழைச்சிட்டு போங்க. உங்களால் செய்ய முடியுமா? ஐயா ஸ்டாலின் அவர்களால் செய்ய முடியுமா? உதயநிதி ஸ்டாலின் அவர்களால் செய்ய முடியுமா? இந்த திராவிட மாடல் ஆட்சியால் அமைச்சர் சேகர் பாபு அவர்களால் செய்ய முடியுமா? நீங்கள் தான் அறநிலைத்துறையினுடைய அமைச்சர், உங்களால் செய்ய முடியுமா? செய்வீர்களா நீங்கள்? சமீபத்தில் தான் ஒரு செய்தி வந்தது. அந்த செய்தியினுடைய உண்மைத்தன்மை என்ன என்பதெல்லாம் நமக்கு தெரியல. அது ஒரு செய்தி பெரிய ஒரு பேசுபொருளாக மாறி இருக்கிறது. மதிப்பிற்குரிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஜீயர்களுக்கு பாத பூஜை செய்தார் என்பது போன்ற செய்திகள் எல்லாம் வெளியாயிருக்கிறது. அந்த செய்தியை வெளியிட்டார் என்கிற காரணத்திற்காகத்தான் நரசிம்மன் என்கிற நபர் அவர் கைது செய்யப்பட்டதாகவும் செய்திகள் வெளியாகிறது. இந்த விமர்சனம் எல்லாம் திமுக மீது ஒரு புறம் வைக்கப்பட்டு வருகிறது. இந்த விமர்சனம் எல்லாம் உண்மையா இல்லையா என்கிற கேள்விகள் மக்கள் மன்றத்தில் இன்னமும் அப்படியே இருக்கிறது. அந்த கேள்விக்கான விடை கிடைப்பதற்கு முன்பே அந்த சந்தேகத்தையே திமுக தலைமை இன்னும் போக்கல, திமுகவினர் தீர்த்து வைக்கல மக்களுக்கு. அதற்கு முன்பு இப்படி ஒரு சம்பவம் நடக்கிறது. இந்த சம்பவத்திற்கு ஏன் திமுக எதிர்வினை ஆற்றாமல் அமைதியாக இருக்கிறது என்கிற ஒரு கேள்வி மக்கள் மனதில் இருக்கிறது. இந்த கேள்விக்கான விடையை யார் தருவது? அமைச்சர் சேகர் பாபு தர வேண்டும். நீங்கள் தான் தர வேண்டும். என்ன பதில் வைத்திருக்கிறீர்கள்? சம்பந்தப்பட்ட ஜீயர்கள் மீது நடவடிக்கை எடுப்பீர்களா? ஜீயர்களை எல்லாம் வெளியேற்றுவீர்களா? உங்களால் செய்ய முடியுமா? அதை செய்ய முடியுமா? இல்லை மக்களை கருவறைக்குள் அழைத்து செல்ல முடியுமா உங்களால்? சமூக நீதியின் காவலர்கள் தானே நீங்கள், சனாதனத்தை எதிர்க்க வந்த போராளிகள் தானே நீங்கள். பெரியாரின் கைத்தடியை வைத்து செய்ய முடியுமா உங்களால் அதை? பெரியாரின் கைத்தடி என்னெல்லாம் செய்யும் தெரியுமா? சனாதனவாதிகளை விரட்டி அடிக்கும் தெரியுமா என்றெல்லாம் பேசினீர்களே, எங்க ஒன்றும் காணல, வெறும் பேச்சு மட்டும்தான் இருக்கு. இன்றைக்கே காலை தொடங்கி பேச்சு தான் இருக்கிறது. காலையிலிருந்தே பேச்சு மட்டும்தான், செயல்பாட்டில் ஒன்றுமே இல்லை. இவர்கள் தான் ஆட்சியில் இருக்கிறார்கள் என்பதை கூட மறந்து போய் எதிர்த்து பேசுறாங்களாம். எதிர்க்கப்பட வேண்டியது, ஒழிக்கப்பட வேண்டியது சனாதனம் என்று திமுகவினர் எழுதி கொண்டிருக்கிறார்கள். எப்படி? யார் ஒழிக்க வேண்டும்? நீங்கள் தானே ஒழிக்க வேண்டும். உங்களுடைய கைகளில் தானே ஆட்சி அதிகாரம் இருக்கிறது. இது ஒன்றும் உத்தரப்பிரதேசத்தில் நடக்கல, பீகாரில் நடக்கல, தமிழ்நாட்டில் நடக்கிறது. தமிழ்நாட்டில் பிஜேபி ஆட்சியில் இல்லை, மற்ற கட்சிகள் எதுவும் ஆட்சியில் இல்லை. திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆட்சியில் இருக்கிறது. உங்களுடைய ஆட்சியில் தான் இது நடந்திருக்கிறது. திராவிட சனாதனம் என்று சொல்லலாமா இதை? இல்லைன்னால் நடவடிக்கை எடுங்கள். எடுக்க மாட்டார்கள். வைரமுத்து அவர்கள் மீது ஜீயர்கள் என்னென்ன பேச்சு பேசினாங்க. அப்போ வைரமுத்துவுக்கு ஆதரவாக திமுக நின்றதா? வைரமுத்து அவர்கள் அப்போது தொட்டு இப்போது வரைக்கும் திமுகவுக்கு ஆதரவாக நிற்கக்கூடிய ஒரு நபராகத்தான் இருக்கிறார். ஆனால் அந்த வைரமுத்துவுக்கு ஒரு பிரச்சனை வருகிற போது இவர்கள் வைரமுத்து பக்கம் நின்றார்களா, ஜீயர் பக்கம் நின்றார்களா என்பது எல்லோருக்குமே தெரியும். ஏன் ஆராசா அவர்களுக்கு பிரச்சனை வருகிற போதே இவர்கள் ராசாவையே பாதுகாக்கலையே, அவருக்கே உறுதுணையாக நிற்கலையே. ஆனால் seeman அவர்கள் ஆதரவாக நின்றார். வைரமுத்து அவர்களுக்கு பிரச்சனை வருகிற போது அண்ணன் seeman அவர்கள் ஆதரவாக நின்றார். இப்படி சனாதனவாதிகளால் யாருக்கு பிரச்சனை வந்தாலும் இவர்கள் சனாதனத்தை எதிர்க்க மாட்டார்கள், சனாதனவாதிகளை எதிர்க்க மாட்டார்கள். பதிலுக்கு என்ன சொல்லுவாங்க தெரியுமா? இளையராஜாவுக்கு ஆதரவாக நாங்கள் பேசலாம், ஆனால் இளையராஜா அவர்கள் நாளைக்கு போய் அங்கே நடந்தது சரிதான் என்று அவரே பேசுவாரே, அப்போ நாங்கள் எப்படிங்க பேசுறது? அவரை நம்பி எப்படி பேசுவது என்று. நீங்கள் அவரை நம்பி எல்லாம் பேச வேண்டாம். நடந்தது கொடுமையா இல்லையா? நடந்தது ஒரு அவமானகரமான செயலா இல்லையா? ஒரு தீண்டாமை செயலா இல்லையா? அப்போ அதை நீங்கள் கண்டிக்க வேண்டுமா இல்லையா? இளையராஜா என்கிற தனி மனிதனை விட்டுருங்க, அவர் அங்கே அவமானப்படுத்தப்பட்டார் இல்லையா? அதற்கான எதிர்வினை என்ன? இளையராஜா சொன்னா சொல்லட்டுங்க, இளையராஜாவே இல்லை நடந்தது சரிதான் என்று சொன்னார் என்றால் சொல்லட்டு, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் உங்களுடைய நிலைப்பாடு என்ன? அதை முதலமைச்சர் தெளிவுபடுத்த வேண்டும். அறநிலையத்துறையினுடைய அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் தெளிவுபடுத்த வேண்டும். தெளிவுபடுத்துவாங்களா? நல்லா தெளிவுபடுத்துவாங்க, தெளிவுபடுத்துவாங்க. இதுதான் திமுகவினுடைய சனாதன எதிர்ப்பு. இவ்வளவுதாங்க திமுகவினுடைய சனாதன எதிர்ப்பு. வெறும் வெற்று பேச்சு மட்டும்தான். எவ்வளோ பெரிய ஒரு வாய்ப்பு! சனாதனத்தை எதிர்ப்போம், சனாதனவாதிகளை எதிர்ப்போம் என்று சொல்லித்தானே ஆட்சிக்கு வந்தீர்கள். இதை விட ஒரு வாய்ப்பு கிடைக்குமா சனாதனத்தையும் சனாதனவாதிகளையும் எதிர்ப்பதற்கு? நடவடிக்கை எடுங்க, எடுங்க. பார்ப்பனர்களை எல்லாம் கோவிலை விட்டு வெளியேற்ற வேண்டும் சொல்லுகிறீர்கள் இல்லையா? வெளியேற்றுங்க.
வெளியேற்றுங்கள். இதே ஒரு காரணமாக வைத்து வெளியேற்றுங்கள். செய்து பாருங்கள், நீங்கள் முடியுமா உங்களால்? அப்போ எதுக்கு சனாதன எதிர்ப்பு பேசுறீங்க? எதுக்கு பார்ப்பனர் எதிர்ப்பு பேசுறீங்க? எதுக்கு சனாதனவாதிகளை நீங்கள் எதிர்க்கிறீர்கள்? வெறும் வெற்று நாடகம் தானே, நாடகம் தானே. செயல்பாட்டு அளவில் ஒன்றுமே இல்லையேங்க. தீர்வு என்னங்க? தீர்வு என்ன தெரியுமா சொல்றாங்க? இளையராஜா அந்த மதத்திலேயே இருக்கக்கூடாது, அவர் அந்த மதத்திலிருந்தே வெளியே வந்துடணும். இதுதான் சனாதன எதிர்ப்பா? இதெல்லாம் என்னதுங்க? வேடிக்கையா இல்லையா? வேடிக்கையா இல்லையா? இவ்வளவுதான் திமுக, இவ்வளவுதான் திமுகவினுடைய சனாதன எதிர்ப்பு. இனியும் திமுக தான் சனாதனத்தை எதிர்க்கும், சனாதனத்தை ஒழிக்கும் என்று மக்கள் நம்புவீர்கள் என்றால் இந்த ஒரு நிகழ்வே போதும் திமுகவினுடைய சனாதன போலி எதிர்ப்பு முகம் என்ன என்பதை புரிந்து கொள்வதற்கு.